Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான அதே சமயத்தில் இல்லத்தரசிகளுக்கு ரொம்ப பயனுள்ள டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு சேஃப்டி பின்னு நம்ம துணி கொத்துறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். ஆனால் அதை தவிர வீட்டுக்கு எப்படியெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முழுமையாக பார்த்து நான் சொல்லக்கூடிய எல்லா டிப்ஸும் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இது ஒரு ஸ்பேஸ் சேவிங் டிப்ஸு கூட சொல்லலாம். நம்ம எப்பவுமே வந்து பசங்களோட துணியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டாப்பு பேண்ட்டு இதே மாதிரி ஒரே மாதிரி வச்சதுக்கப்புறம் வந்து நீங்கள் இந்த மாதிரி சேஃப்டி பின்னை குத்தி எடுத்து வச்சிங்கன்னா பசங்க ஸ்கூல் விட்டு வந்தாங்கன்னா நீங்கள் அழகாக எடுத்து கொடுத்தலாம், அவங்களுமே வந்து வியர் பண்ணிப்பாங்க. அதே போல் நம்ம ஃபங்க்ஷனுக்கு இல்லைனா கல்யாணத்துக்கு இல்லைனா வெளியூருக்குலாம் போகணும் அப்படின்னா நம்ம பேக்கில் துணியை வச்சு எடுத்துகிட்டு போவோம். அந்த டைமில் வந்து ஸ்பேஸே இருக்காது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் செட்டாக ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுமே இந்த மாதிரி செட்டாக வச்சுட்டு இதுக்கப்புறம் ஹூக்கு கொடுத்து நீங்கள் பேக்கில் வச்சு ஸ்டோர் பண்ணி பாருங்களேன். இடமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தாராளமாக கிடைக்கும். அதேமாதிரி துணியுமே வந்து களைஞ்சி போகாது. நீங்கள் பீரோக்குள்ளே கூடி மடிச்சு வைக்கும் போது இந்த மாதிரி நீங்கள் அழகாக வந்து செட்டாக நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்கனாவே வேணும் போது நம்ம அழகாக எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி பேண்ட்டு டிஷர்ட்டு பசங்களோட துணிங்களாம் இந்த மாதிரி எடுத்து வச்சிட்டிங்கன்னா போதும் நீட்னஸாக இருக்கும். பசங்களுமே வந்து அழகாக அவங்களுக்கு தேவையான துணிகள் எடுத்துப்பாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், இதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. அடுத்து பாருங்கள், மழைக்காலத்துலாம் வந்து துணி காய போடுறதுக்கு நம்ம இந்த மாதிரி சாக்ஸ்லாம் வந்து காய போடுவோம். சம்டைம் வந்து காயவே காயாது, இதுக்குமே வந்து நம்ம இடம் தேடுவோம். ஸோ இந்த மாதிரி ஹேங்கர் இருந்தால் எடுத்துக்கோங்க. ஹேங்கரில் நம்ம துவைச்ச இந்த சாக்ஸை வந்து இந்த மாதிரி ஹூக்கில் நீங்கள் மாட்டிட்டு இந்த அழகாக இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டிங்கன்னா போதும், அழகாக நம்ம காய வச்சுக்கலாம். இது மட்டும் இல்லை, காய வச்சதே அழகாக நம்ம பீரோக்குள்ளே எடுத்து வச்சாலும் வேணும் போது நம்ம அழகாக செட்டாக எடுத்துக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுவுமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்து பாருங்கள், நம்ம போடுற பேண்ட்டோட நாடா ஃப்ரெண்ட்ஸ். நாடாலாம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ரிமூவ் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும் ஒரு சிலருக்கு. நாடா வந்து பின்னோட, அதாவது இந்த எட்ஜ் பகுதியில் பின்னை குத்தி நம்ம நாடா அழகாக போட்டுக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம அந்த டிப்ஸ் பார்க்க போகிறதில்ல. எப்பவுமே நம்ம வாஷிங் மிஷினில் இந்த மாதிரி நாடா உள்ள பேண்ட்டெல்லாம் போட்டிங்கன்னா நாடா பார்த்தீங்கன்னா உள்ளே போயிடும். ஸோ இந்த மாதிரி போகாமல் இருக்க சென்டரில் இப்போ நான் பின்னு குத்தின பார்த்தீங்களா, அந்த மாதிரி பின் குத்தி நீங்கள் வாஷிங் மிஷின் போட்டு துவைச்சிங்கன்னா நாடாமே உள்ளே போகாது, கரெக்டாக அந்த இடத்துல இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸு. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா காம்பஸ் இல்லை அப்படின்னா சர்க்கிள் போடுறதுக்கு ஒரு ஈஸியான மெத்தட் சொல்கிற பாருங்கள். இந்த மாதிரி சேஃப்டி பின்னை வச்சுக்கோங்க. ஒரு பகுதியில் வந்து, அதாவது அந்த முனை பகுதியில் வந்து பென்சிலை, இன்னொரு முனை பகுதியில் இன்னொரு பென்சிலை வச்சு நீங்கள் இந்த மாதிரி ரவுண்ட் அழகாக சுற்றினீங்கன்னா போதும், சூப்பராக நம்மளுக்கு ஒரு சர்க்கிள் கிடைக்கும். குட்டி பசங்க இருக்க வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா எதனா ட்ராயிங் பண்ணணும், எதனா வரையணும்னா காம்பஸ்லாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டுக்கு அப்புறம் தான் வரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அழகாக நம்ம இந்த ஹூக்குலேயே வச்சு சூப்பராக நம்ம சர்க்கிள் போட்டுடலாம். அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸு. நம்ம வீட்டில் கத்திரிக்கோல் இல்லைன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் கட் பண்ணி பாருங்கள். சூப்பராக வந்து கத்திரிக்கோலை ட்ரை கட் பண்ணால் எப்படி கிடைக்குமோ அதே மாதிரி கிடைக்கும்.
ஒன்றில் நம்ம கட் பண்ணக்கூடிய பே பேப்பரில் இந்த மாதிரி ஸ்கேலை வச்சுக்கோங்க. இந்த ஹூக்கை வச்சு இந்த மாதிரி நான் இப்போது லைன் போட்டேன் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி ரெண்டு முறை நீங்கள் லைன் போட்டிங்கன்னா போதும். சூப்பராக நம்ம கத்திரிக்கோலை நான் எப்படி கிடைக்குமோ பேப்பர் அதே மாதிரி கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து கட்டாகி வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம வெளியூருக்கெல்லாம் எங்கன்னா போகிறோம், அதுக்கப்புறம் வந்து எங்கன்னா ரொம்ப லாங் ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம தண்ணியெல்லாம் கொண்டு போவோம். அந்த மாதிரி தண்ணி கொண்டு போகும்போது இந்த மாதிரி பேக்கில் வைக்கும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம பஸ்ஸுலேயோ ட்ரெயின்லேயோ போகிறோன்னா அந்த வாட்டர் பாட்டில் அசைஞ்சு அசைஞ்சு அந்த வாட்டர் பாட்டில் இருக்க தண்ணி எல்லாமே வந்து கொட்டிடும். ஸோ அந்த மாதிரி கொட்டாமல் பர்ஃபெக்டாக நம்ம வைக்கிற பாட்டில் வைக்கிற இடத்துலையே இருக்கணும்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஹூக் எடுத்துக்கோங்க. தலை நம்ம ஹேருக்கு போடுற ஹேர் பேண்டில் இந்த மாதிரி இந்த ஹூக்கில் மாட்டிக்குங்க. இப்போ மாட்டினதுக்கப்புறம் வந்து அந்த பேக்கில் வந்து நம்ம இந்த மாதிரி குத்தி விட்டுடலாம். குத்தி விட்டதுக்கப்புறம் வந்து அந்த ஹேர் பேண்டை வாட்டர் பாட்டில் இந்த மாதிரி லாக் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி லாக் பண்ணுறனால அந்த வாட்டர் பாட்டில் பார்த்திங்கன்னா அசைவே அசையாது. நம்ம வச்ச வாட்டர் பாட்டில் வச்ச இடத்துலையே இருக்கும். இதே போல் தான் நம்ம கட்டை பேக் எடுத்துகிட்டு போகிறதா இருந்தாலும் இதேமாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், நான் அசைச்சு காட்டுறேன், அசைவே இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போல்லாம் சார்ஜர் வந்து அடாப்டர் தனியாக ஒயர் தனியாக தான் வருது. ஸோ இதை வந்து நம்ம ஒரு இடத்துல வச்சோன்னா அப்படியே சுருண்டு சுருண்டு ஒரு மாதிரி குப்பையான மாதிரி இருக்கும். நம்ம எங்கன்னா வெளியே ட்ராவல் பண்ணோன்னாலும் இந்த மாதிரி நீங்கள் எடுத்து போங்க, சேஃப்டியாக இருக்கும். ஒன்றோடு ஒன்று மிங்கிள் ஆகாது. நம்ம அந்த ஒயரை இந்த மாதிரி சுற்றிக்கிங்க. நம்ம சார்ஜர் குத்துவோம்ல, அந்த பின்னு பின்னு அந்த இடத்துல வச்சு இந்த மாதிரி நீங்கள் பின்னு, அதாவது ஹூக்கை வச்சு இந்த மாதிரி லாக் பண்ணி விட்டிங்கன்னா அசைவே அசையாது. அதே போல் அந்த அடாப்டரில் அழகாக நம்ம ஒயர் இந்த மாதிரி வச்சுட்டிங்கனாவே சென்டர் பகுதியில் இந்த மாதிரி ஹேருக்கு போன்ற ஹேர் பேண்டை மாட்டி விட்டிங்கன்னா செட்டாக அப்படியே இருக்கும், எங்கேயுமே மிஸ் ஆகாது. நம்மளுக்கு ஸ்பேஸுமே அதிகமாக தேவைப்படாது, நீட்னஸாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்மள பல பேருக்கு ஆஃபீஸ் காலேஜ் போகிறவங்க, ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணுறவங்க இருப்பாங்க. அதை வந்து நம்ம ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணிட்டு பேக்கில் வச்சோன்னா ஒன்னோட சிக்கிக்கும். ஸோ அதேமாதிரி ஒயரும் பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் எடுத்து வச்சு பாருங்கள், நீட்னஸாக இருக்கும். நம்ம வேணும்னும் போது தேட வேண்டிய அவசியம் இருக்காது, அழகாக எடுத்துக்கலாம். ஸோ ஒயரை இந்த மாதிரி சுற்றிட்டு நீங்கள் ஊக்கு இந்த மாதிரி குத்தி விட்டிங்கனாவே போதும், சூப்பராக அழகாக ஒரு இடத்துல இருக்கும். ஸோ இப்போ இதில் நான் சொல்லக்கூடிய டிப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அழகாக ட்ராவலுக்கு கூட இந்த மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஒன்றோடு ஒன்று கசங்காமல் அழகாக இருக்கும், அழகாக நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா ஒயர்லாம் வந்து பத்தலை அப்படின்னும் போது இந்த மாதிரி எக்ஸ்டென்ஷன்லாம் வாங்குவோம். வாங்கும்போது அந்த எக்ஸ்டென்ஷனுக்கு எது அதிகமாக தான் வந்து ஒயர்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா கொஞ்சம் லாங்காக வந்து அதாவது ஃப்ளக் பாயிண்ட்டு நம்ம அயன் பண்ணுறதாகட்டும், சார்ஜர் போடுறதாகட்டும், நாலஞ்சு ஃப்ளக் யூஸ் பண்ணுற இடத்துல ஒரு ஃப்ளக் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி எக்ஸ்டென்ஷன் யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணுற டைமில் என்ன ஆகுதுன்னா இந்த எக்ஸ்டென்ஷனில் ஒயர் வந்து அதிகமாக கொடுத்துருவாங்க. அதுவே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி குப்பை மாதிரி இருக்கும். அப்படியே வந்து என்ன சொல்கிறது, பிளேஸே பார்த்திங்கன்னா அந்த இடமே வந்து டஸ்ட்டான மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து நம்ம அந்த அடாப்டரில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து அயன் பண்ணுற பாக்ஸோ இல்லைனா வந்து சார்ஜரு இல்லைனா ஒய்ஃபை போடுறவங்க கூட இருப்பாங்க. ஸோ நிறைய ஃப்ளக் பாயிண்ட் அதில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா ஒன்றோட ஒன்று ஒயர் வந்து மிக்ஸ் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி மிக்ஸ் ஆகாமல் இருக்க எக்ஸ்ட்ரா இருக்க அந்த ஒயரை இந்த மாதிரி மடிச்சுக்குங்க. சென்டரில் ஹேருக்கு போன்ற ஹேர் பேண்டில் நடுவில் இப்போ நான் வீடியோவில் காட்டின மாதிரி ஹூக்கை போட்டு நீங்கள் லாக் பண்ணிட்டீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். எங்கேயுமே கசையாது, நீட்னஸாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் பர்ஸு அதுக்கப்புறம் ஹேண்ட்பேக்லாம் நல்லாயிருக்கும். ஆனால் அதோட ஜிப்பு பார்த்தீங்கன்னா உடஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி உடஞ்ச நல்ல ஹேண்ட்பேக் நல்ல பர்ஸெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜிப்பு, அதாவது ஜிப் பகுதியில் இந்த ஹூக்கை போட்டு நீங்கள் அழகாக இதை ஜிப் மாதிரி கூட யூஸ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸை பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. வாங்க இப்போ அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். அடுத்து பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம பாத்திரம் கழுகிட்டோ இல்லைனா வந்து கிச்சனில் சமைச்சிட்டோ அதுக்கப்புறம் வந்து கையெல்லாம் துடைக்கணும்னா நம்ம அர்ஜென்ட்டில் நம்ம நிறையாமே வந்து துணியில் துடைச்சிப்போம். ஸோ அந்த மாதிரி துடைக்காமல் இருக்க இந்த மாதிரி கிச்சன் டவல் தான் எடுத்துக்கோங்க. அதில் முனை பகுதியில் வந்து இந்த மாதிரி ஹூக்கு மாட்டிட்டு நீங்கள் ஆணியே அடிக்க தேவையில்லை, விண்டோவில் கூடி அந்த ஊசியை நீங்கள் குத்தி விட்டுட்டிங்கனாவே போதும், அழகாக அது ஹேங் ஆகி நின்றோம். எப்போலாம் நம்ம கை கழுகுது அதுக்கப்புறம் வந்து கை துடைக்கணும்னு நினைக்கிறோமோ அப்போல்லாம் வந்து நம்ம அழகாக துடைச்சிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், இதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். ஒரு சிலர் வீட்டில் இந்த மாதிரி ரப்பர் பேண்ட்லாம் அதிகமாக இருக்கும், நம்ம தேடும் போது கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி வச்சாலுமே பார்த்தீங்கன்னா தனியாக மிஸ் ஆயிரும். ஸோ மிஸ் ஆகாமல் எல்லாமே ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி அதேமாதிரி நம்ம தேடும் போது கிடைக்கணும்னா இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஹூக்கில் இந்த மாதிரி ரப்பர் பேண்டை போட்டு லாக் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே மாட்டி விட்டுட்டிங்கன்னா போதும், வேணும் போது அழகாக நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், எங்கேயுமே மிஸ் ஆகாது. இப்போ வாங்க அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் வந்து ஒரு சில மல்லிகை சாமான் பொருட்கள் கொட்டிட்டு மீதமானது வைப்போம். நம்ம அந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சாலும் ஒரு சில டைமில் நம்மக்கிட்ட வந்து இதை லாக் பண்ணுறதுக்கு வந்து கிளிப்பு இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நம்ம ஊசியை வச்சு கூடி நம்ம அழகாக இதை லாக் பண்ணிக்கலாம். கவரை பாருங்கள், இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரியே ஃபஸ்ட்டு இந்த முக்கோண ஷேப்புக்கு மடிச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து சென்டராக இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு நீ சென்டராக சேஃப்டி பின்னை குத்தி விட்டுட்டிங்கன்னா அழகாக லாக் ஆகிருக்கும். ஸோ ஏன் இந்த மாதிரி மடித்தேன்னா நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளெல்லாம் நான் சம்டைம் எடுக்கும்போது கீழே மிஸ் ஆகி விழுந்துச்சுனாலும் அழகாக கொட்டவே கொட்டாது. என்ன தான் வந்து நம்ம திருப்பி போட்டு நம்ம இப்போ நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள், நான் வந்து திருப்பிட்டு நான் கொட்டி காட்டுறேன். ஒன்று கொடி வந்து ஒரு இடத்துலேருந்து அசைய அசையாது நல்லா அழகாக லாக் ஆகிருக்கும். நம்மளுக்கு ஒரு பேக்கெட் மாதிரி கிடச்சிச்சு பாருங்கள். அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் எலுமிச்சைப்பழம் பாதி யூஸ் பண்ணிவிட்டு பாதி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். அந்த மாதிரி வைக்கிற டைமில் என்ன ஆகுதுன்னா அந்த எலுமிச்சைப்பழம் காய்ந்து போயிடுது. நெக்ஸ்ட் டைம் வந்து யூஸ் பண்ணவே முடிய மாட்டுது. அதாவது நம்ம கட் பண்ணும்போது எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னா நம்ம மேல் பகுதி யூஸ் பண்ணியிருப்போம்ல, அந்த யூஸ் பண்ண பகுதியை தூக்கி போடாமல் இந்த மாதிரி லெமன் மேலே வச்சு நீங்கள் ஹூக்கை இந்த மாதிரி லாக் பண்ணி விட்டுட்டிங்கனாவே போதும், அழகாக நம்மளுக்கு நெக்ஸ்ட் டைம் வந்து எடுத்து யூஸ் பண்ணும்போது லெமன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்து நம்ம வீட்டில் இந்த மாதிரி செல்லோ டேப்லாம் இருக்கும். ஸோ அது வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டைம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அதோட முனைப்பகுதி நம்மளுக்கு கிடைக்கவே கிடைக்காது. இப்போ நான் வீடியோவில் காட்டுற பாருங்கள், இப்போ கூட எனக்கு கிடைக்கவே கிடைக்கல, ரொம்ப தேடி தான் நான் எடுத்தேன். ஸோ இதை வந்து நெக்ஸ்ட் டைம் எடுக்கும்போது கரெக்டாக எடுக்க வரணும்னா அதோட முனைப்பகுதியில் நீங்கள் இந்த மாதிரி ஊசியை குத்திட்டு நீங்கள் அழகாக லாக் பண்ணி விட்டுட்டிங்கன்னா போதும். நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம அந்த ஊசி அடையாளத்தை வச்சு நம்ம இந்த செல்லோ டேப்பை எடுத்துடலாம். இதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம வீட்டில் பலருக்கும் பார்த்தீங்கன்னா டைரி எழுதுகிற பழக்கமோ இல்லைனா புக்கு படிக்கிற பழக்கம்லாம் இருக்கும். ஸோ நம்ம புக்கோ டைரியோ வந்து நம்ம படிக்கிறோம் எழுதுகிறோம் அப்படின்னா லாஸ்ட்டு பேஜை மிஸ் பண்ணிடுவோம். ஸோ மிஸ் ஆகாமல் இருக்க இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட் டைம் நம்ம எந்த பேஜ் படித்தோமோ அதே பேஜை கரெக்டாக எடுக்கலாம். உங்கள் வீட்டில் நார்மல் த்ரெட்டு தான் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து நம்ம ஊசி நூல் இருக்குல்ல, அதுதான் ஒரு நாலஞ்சு மடிப்பு மடித்து எடுத்திருக்கேன். ஸோ இப்போ ஒரு முனை பகுதியில் வந்து ஊசி குத்திருக்கேன். இன்னொரு முனை பகுதியில் நீங்கள் ஸ்பைரல் புக் இல்லை அப்படின்னா நார்மல் டைரிலாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இன்னொரு முனை பகுதியிலுமே வந்து சேஃப்டி பின்னு குத்திக்கோங்க. இப்போது ஒரு இந்த முனைப்பகுதியில் வந்து நான் கட்டி விட்டுட்டேன். சம்டைம் வந்து லா ஸ்பைரல்லாம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு ஹோல்ஸ் போட்டு நூல் கொடி கட்டிக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம லாஸ்ட்டாக எந்த பேஜ் படித்தோமோ எந்த பேஜ் எழுதணுமோ அந்த இடத்துல இந்த மாதிரி நூலை நீங்கள் வச்சுட்டிங்கனாவே போதும். நம்மளுக்கு அடையாளத்துக்கு அழகாக எடுக்கிறதுக்குமே வந்து இந்த ஹூக் வந்து சூப்பராக யூஸ் ஆகுது. அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி அதாவது பெரிய பேக் ஆகட்டும், நம்ம ட்ராவலுக்குலாம் கொண்டு போகிற பேக் ஆகட்டும், இல்லை இந்த மாதிரி பேக்கு ஏன்னா முக்கியமான திங்ஸ்லாம் வச்சுருக்கோன்னா ஒரு சில ஜிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லூஸாக இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு ஜிப்பு உள்ள இடத்துல அழகாக நம்ம பூட்டே இல்லாமல் இந்த மாதிரி ஹூக்கை நீங்கள் இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், அந்த ஹோல்ஸ் பகுதியில் நீங்கள் விட்டு நீங்கள் அழகாக லாக் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஜிப்பு பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று மூவ் ஆகாது, உள்ளேருந்து எந்த பொருளுமே வந்து கீழேயும் விழுக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் முக்கியமான பில்ஸ் எல்லாம் இபி பில்லு, கரண்ட் பில்லு, அதுக்கப்புறம் மெடிக்கல் இது ப்ரிஸ்கிரிப்ஷன்லாம் இருந்துச்சுன்னா அது வந்து ஒன்று ஒன்று தனித்தனியாக இருக்கும், நம்ம தேடும் போது கிடைக்காது. ஸோ இது எல்லாமே ஒன்றா சேர்த்து நீங்கள் பின்னை குத்தி அழகாக மாட்டி வச்சிட்டிங்கன்னா வேணும்னும் போது எடுத்துக்கலாம், தேட வேண்டிய அவசியம் இருக்காது. ஒரு சிலர் வீட்டில் இந்த மாதிரி நீளமான கேலண்டர் இருக்கும். ஸோ நைட் டைமில் பார்த்தீங்கன்னா ஃபேன் காற்றுல அந்த கேலண்டர் அசைஞ்சு அசைஞ்சு சவுண்டு கொடுத்துட்டே இருக்கும், நம்மளுக்கும் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதே போல் ஒரு சில டைமில் நம்ம டேட்டெல்லாம் பார்க்கணும்னு நினைக்கும் போது காற்றுல அந்த பேப்பரே பார்த்தீங்கன்னா மறைச்சிரும். ஸோ இந்த மாதிரி மறைக்காமல் இருக்க, சவுண்டுமே எதுவுமே வராமல் இருக்க இந்த மாதிரி நீங்கள் எல்லா அதாவது எல்லா பேப்பருமே ஒன்றா சேர்த்து இந்த மாதிரி பின்னை குத்தி விட்டுட்டிங்கன்னா அந்த பேஜ் பார்த்தீங்கன்னா பறக்கும் பறக்காது, ஒரு இடத்துல கரெக்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்த வீடியோக்குமே லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.